இந்த பக்கம் ஃபுல்லாகவே வழுக்கிற மாதிரி இருக்கு. அதில் போகாத பாம்பும் இருக்கும். ஏதோ கட்டாயம் இருந்திருக்குங்க. பாருங்க, சுவர் இருக்குது பார்த்தீங்களா? ஆஞ்சநேயர் இருக்காரு. அதே மாதிரி தம்பி, அந்த ஏதாவது இருக்காப்பா? குகை இருக்கா? அங்கே தம்பி போயிருக்காரு. அங்கே ஏதோ குகை மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. உள்ளுக்குள்ள ஏதோ குகை மாதிரி இருக்குங்க, பெரிய குகை மாதிரி இருக்கு. அது என்ன குகைன்னு தெரியல. ஒரு டீப்பாக போகிறதுனால உள்ளுக்குள்ளே எதுவும் எங்களால் இறங்க முடியல. அந்த பக்கம் எதாவது போக முடியுமான்னு தெரில. பட் ஆனால் வந்து இது ஒரு பெரிய குகை பாறைக்கு அடியில் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருந்து அப்படியே அழகா சூப்பராக பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அங்கே ஒரு ஒற்றைய ஒரே ஒரு பாறை, அதாவது ஒரு மலை மேலே ஒரு பெரிய பாறை தெரியுதுல்ல, அதுதான் வந்து ஒருக்கல் மலைன்னு சொல்லுவாங்க. உள்ள வந்து ராமரோட பாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் எல்லாமே வந்து அங்கே இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். புரட்டாசி மாதம் ஆகட்டும் மற்ற சனிக்கிழமை ஆகட்டும் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். கரெக்டாக இந்த பழைய துர்கம் கோட்டைக்கு ஆப்போசிட்ல அதுதான் அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு வியூ பாயிண்ட், பசங்களோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு இடம்.
இப்போ நம்ம மேலே ஏறி போய் மற்ற இடத்தையும் பார்க்கலாம்.
அங்கே இருக்கக்கூடிய அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த இடத்துக்கு கீழே அப்படியே பேக் சைடில் இது வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் பாருங்க, பாறையில் வந்து படிக்கட்டு இருக்கு. அந்த பாறையில படிக்கட்டை ஃபாலோ பண்ணிட்டு கீழே உள்ளுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். உள்ளே போய் பார்த்தா ஏதாவது இருக்கும், பார்க்கலாம். சரிங்களா? நான் இறங்கி போகிறேன். அப்படியே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்தீங்கன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக வாங்க. இந்த பக்கம் அது பாருங்க, படிக்கட்டு தான், அதுதான் படிக்கட்டு. ஆக்சுவலாக பாருங்க, இந்த இடத்துல படிக்கட்டு இருக்கு. இந்தா இதில் படிக்கட்டு இருக்கு. பாறையில் செதுக்கி வச்சிருக்காங்க படிக்கட்டை. இந்த இடத்துல தெரியுங்களா படிக்கட்டு? இந்த படிக்கட்டு வழியா இறங்கி அப்படியே போகிற மாதிரி இருக்கு. ஸோ ஏதோ பண்ணியிருக்காங்க, அதை நம்ம என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே பாருங்க, பாறை படிக்கட்டு தான். ஸோ இதுக்கு வரதுக்கு உண்டான பாதை இந்த பக்கம் தான் இருக்க மாட்டேங்குது. ஸோ இதில் நம்ம போய் பார்க்கலாம். பார்த்தோம்னா கட்டாயம் ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். வாங்க போகலாம். அது பயங்கரமாக இருக்கு. பாருங்க, ஒரு பெரிய ஒரு குகமாக இருக்கு. கார்த்தி பார்த்தோம். ஏன் இதில் வரல அப்படின்னா இந்த பக்கம் கொஞ்சம் வழுக்குது. வழுக்கிறதுனால தான் நாங்கள் இப்படி இந்த பக்கம் வந்தோம். பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாகவே வழுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதில் ஏறி மேலே ஏறி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கஷ்டமானு சொல்லி ஃபீல் பண்ணதுனால தான் நாங்கள் அப்படியே இப்படி வந்தோம். ஸோ இப்போ நம்ம இதில் அப்படியே போயிடலாம் வாங்க. குகைன்னு சொல்கிறத விட சமணர் படுகைகள் மாதிரி இருக்குங்க. அப்படியே மேலே போய் பார்க்கலாம் அந்த பக்கம். கதி மேலே ஏறுவாங்க.
பாருங்க, ஆடு மேய்ச்சிருக்காங்க எல்லாம் ஃபுல்லா வந்திருக்காங்க பாருங்க. அழகான ஒரு இடங்க உண்மையாலுமே. தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்றதுனே தெரியல. ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு சமணர் படுகைகள் மாதிரி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, எவ்வளோ மழை வந்தாலும் எவ்வளோ இது வந்தாலும் பாத்தீங்க அப்படின்னா நனைய மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ஒரே ஒரு பெரிய பாறை கடியில வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சமணர்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய சிறு குன்றுகள், அதுக்கப்புறம் மலையோட முகடுகள், அது மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தங்கி இருந்து அந்த ஊருக்கு வேண்டிய உதவிகளை செய்வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு சிறிய குன்று தான், ஊருக்கு ஒதுக்குப்புறமா தான் இருக்கு. ஸோ இங்க கோட்டை கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தங்கி இருக்கணும். ஏன்னா கோட்டையெல்லாம் இப்போ எட்நூறு வருஷம் அப்படிங்குள்ள அதெல்லாம் இப்போ வந்தது. ஆனா சமணர்கள் அப்படிங்குள்ள அவங்க முன்னாடியே கிமு அந்த காலகட்டத்தில் இங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த இந்த இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இங்க மேல ஏதாவது ஓவியங்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது எழுத்துக்கள் தெரியுதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பார்த்தோம்னா ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ இப்படியே கீழே இறங்கி போகலாம், அப்படியும் இறங்கி போகலாம். வாங்க கீழே இதில் போக வேண்டாம், நம்ம அப்படி போயிடலாம். ஓகே, ஃபுல்லாகவே வந்து இந்த மண்ணெல்லாம் உடச்சி போட்ட மாதிரி இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஏதோ கட்டாயம் இருந்திருக்குங்க. பாருங்க, சுவர் இருக்குது பார்த்தீங்களா? சுவர் வச்சு கட்டியிருக்காங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே சுவர் இருக்குது. ஃபுல்லாகவே ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு தங்கி இருக்கக்கூடிய ஒரு இடம் மாதிரி இருக்குது பாருங்க. இந்த பக்கம் செவுரு அப்படியே இந்த இந்த பக்கம் செவுரு அப்படியே க்ளோஸ் பண்ணலாம். இந்த பக்கமும் செவுரு அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு வர மாதிரியான ஒரு ஷேப் இருக்குது. பட் ஆனால் வந்து சமணர் படுகைகள் தெரியுதுங்களா? இதுதான் வந்து அவங்க தலைவாணி வைக்கிற மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தோன்னா அந்தந்த ஓட்டை இருக்கும், சமணர் படுகைகள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று பொக்கிஷங்கள். இந்த மாதிரியான ஒரு இடங்கள் இங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படியே உள்ளே பூந்து அதை அப்படியே சைட்லேயே வந்தேங்க. வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் பெரிய ஒரு சமணர் படுகை மாதிரி இருக்குது. கட்டாயம் அவங்க தங்கியிருந்தாங்க அப்படின்னா ஏதாவது எழுத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும். அது எங்கன்னு சொல்லிட்டு நாம் வந்து தேடினா தான் வந்து கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா அந்த மூலிகைகள், அப்புறம் அவங்களுக்கு அவங்க அந்த மருந்து பொருட்கள் இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு உண்டான ஒரு இடம்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்குள்ளே வச்சு இதெல்லாம் வந்து அரைச்சிக்கிற இது உரல் மாதிரியான ஒரு ஷேப்பு. அவங்க என்ன சொல்கிறது, அந்த மூலிகைகள்லாம் வந்து அரைக்கிறதுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஏதாவது வச்சுக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்படி ஒரு இடம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது, பல பேர்த்துக்கு தெரியாது.
பட் ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்திருக்கோம். வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு உள்ளுக்குள்ளே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஏதாவது எழுத்துக்கள், ஓவியங்கள், பாறை ஓவியங்கள் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி பார்த்தோம். பட் ஆனால் வந்து எந்த விதமான ஓவியங்கள் எதுவுமே கிடைக்கல. பட் ஆனால் வந்து இந்த மாதிரியான இது கிடச்சிருக்கு. ஃபுல்லாகவே இது பெரிய ஒரு சமணர் படுக்கை மாதிரி தெரியுது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், இங்கெல்லாம் வந்திருக்காங்க, தங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சான்றாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல தங்கி இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு அங்கே பாருங்கள், மண் சோறு வச்சு கட்டியிருந்தாங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், கல் தெரியுதுங்களா? கல் வந்து அழகாக வந்து வரிசையில் வந்து அடுக்கி வச்சு கட்டி ஒரு ரூம் மாதிரி இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் இப்போ ஏற்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து தெளிவாகுது. பட் ஆனால் மேலே வேறு ஏதாவது ஓவியங்கள், கோடுகள் ஏதாவது தெரியுமா அப்படின்னு பார்த்தா மேலே எதுவுமே இல்லைங்க. மேலே ஃபுல்லாக பாருங்கள், பாறையில் வந்து நாங்களும் ஜூம் பண்ணி பார்த்தோம். எங்களால் முடிஞ்ச அளவு தேடிட்டோம். தேடி இங்கே வந்து ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தோம். பட் ஆனால் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு கோயிலை கண்டுபிடிச்சோம். ப்ளஸ் இந்த படுகைகளை கண்டுபிடிச்சிருக்கோம். நிறைய வந்து பார்த்திங்கன்னா இங்கே பானை ஓடுகள் நிறைய கிடக்குது பாருங்க, தெரியுங்களா? நிறைய பானை ஓடுகள் கிடக்குது. இந்த பானை ஓடுகள்லாம் நீங்கள் வந்து தொல்லியல் துறை கண்ட்ரோல் எடுத்துட்டு அவங்க செக் பண்ணாங்க அப்படின்னா இது எந்த காலத்தவை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே பக்கத்துலேயே பாருங்க, பெரிய ஒரு ஹோல் இருக்குது. இது வந்து ஏதோ அரைக்கிறதுக்கு உண்டான ஒரு இது மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து பழங்காலத்துதுன்னு சொல்லி பார்த்தாவே தெரியுது. ஸோ சமண படுகைகள் அப்படிங்கிறதுல இது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வேற இந்த கல்வெட்டுகள் ஏதாவது வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம மேலே ஏறி போகலாம். இந்த பானை ஓடுகள் நிறையவே கிடக்குது, வாங்க போகலாம். அதான் தெரியுது பாருங்க, அங்கே படிக்கட்டு படிக்கட்டு அங்கே இருக்குங்க. இதில் அப்படியே பூந்து அப்படியே மேலே வந்தீங்க அப்படின்னா அந்த பாறை மலை ஏறி போனீங்கன்னா கட்டாயம் வந்து அந்த படிக்கட்டு நீங்கள் பார்க்கலாம். அதில் போகாத பாம்பும் இருக்கும். இதில் தான் இறங்கி ஏறி வந்தோம். ஒரு பக்கம் ஃபுல்லாகவே சரிவு, அங்கேயெல்லாம் மாடு மேய்ச்சிருக்காங்க, ஆடு மேய்ச்சிருக்காங்க. இந்த பக்கம் இதில் தான் மேலே ஏறி போகணும். படிக்கட்டுகள் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இதை ஏறி போகணும். இது கீழே பள்ளம். ஸோ டக்குன்னு அப்படியே பாருங்கள், படிக்கட்டு தெரியுதுங்களா? அப்படியே மேலே ஏறி போய் ஆஞ்சநேயருக்குள்ளே பார்த்துட்டு கல்வெட்டுகள் தான் பார்த்துட்டு கிளம்பிடலாம். கீழே போயிட்டு அந்த சமணர் படுக்கையெல்லாம் பார்த்துட்டு நம்ம திரும்ப மேலே ஏறி வந்தாச்சு. ஸோ அந்த விளக்கு தூக்கக்கூடிய கம்பம் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டையோட என்ட்ரன்ஸ் மதில் சுவர் இருக்குது. இந்த இடத்துல ஒரு கோவில் வச்சு வழிபாடு செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி நீர்த்தக்கம் இருக்குது. அங்கே பாருங்கள், செங்கல்களால் கட்டியிருக்காங்க. ஸோ செங்கல்கள் அப்படிங்கிற ஏறக்குறைய ஐநூறு வருஷத்துக்கு மேற்பட்டது அப்படிங்கிறத நம்ம தலை தெளிவாக சொல்லலாம். இப்போ நாம் அந்த கோயில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு கிளம்பலாம்.
நீர் சேமிச்சு வைக்கக்கூடிய இடங்கள் தான் நிறைய இருக்கு. அதே மாதிரி நிறைய துளைகள் இருக்கு. இங்க பாருங்களேன், இந்த இடத்துல பாருங்க ஒரு துளைகள் இருக்கு, இங்க ஒரு துளைகள் இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஏதோ இருந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியுதுங்களா? கல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோவில் அமைப்போட கண்டிப்பா ஏதோ இருந்திருக்கு. இங்க பாருங்க, கோவில் க கல்லுலாம் இங்க கிடக்குது. கண்டிப்பா இதெல்லாம் வந்து கோவில் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல்லு தான். அப்ப இந்த இடத்துல ஏதாவது ஒரு கோயில் இருந்திருக்கணும். அப்படியே ஒரு இன்னொரு ரவுண்ட் அடிக்கலாம். ரவுண்ட் அடிச்சுட்டு ஏதாவது அப்படியே சுத்தி பார்த்துட்டு பாருங்க, இங்க ஒரு துளைகள், நிறைய துளைகள் போட்டிருக்காங்க. கல்வெட்டுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படியே ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணலாம். அங்கே பாருங்க, அழகாக வந்து அடுக்கி வச்சு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இடிஞ்சு போச்சு. இப்போ இப்போ வந்து ஃபுல்லாக இடிஞ்சிருச்சு. அங்கே பாருங்க, அங்கேயும் நீர் தேக்கி வைக்கிறது, இந்த பக்கமும் நீர் தேக்கி வைக்கிற இடம். அப்படியே நம்ம கோயிலுக்கு போகலாம். பார்த்து இருக்கு, பார்த்து வாங்க, எப்படி பார்த்தோம்.
ஆ.
இங்க பாருங்க, ஃபஸ்ட்டு வந்தோடனே முன்னாடி ஒரு குட்டி உரல் இருக்கு. ஏதாவது வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுருக்காங்க. பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்ச இடங்கள் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ள நம்ம ஆஞ்சநேயர் இருக்காரு. கம்பீரமாக அழகா ஆஞ்சநேயர் வீட்டிருக்காரு. சரிங்களா, ஆஞ்சநேயர் இருக்காரு. அதே மாதிரி இந்த பக்கம் நமக்கு குளம், பாலி மாதிரி அமைப்பு ஒரு குளமே கட்டி வச்சிருக்காங்க. இது குளம்னே சொல்லலாம். நம்ம நம்ம ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் சுற்றி வரலாம். இதுதாங்க இந்த கோவில். அதாவது இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த சுவர் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து உங்களுக்கு குளம் இருக்குது. தெரியுதுங்களா? இந்த குளம் இந்த இடத்துல இருக்குது. சரிங்களா? வந்தீங்கன்னா வந்து குளிச்சுட்டு, மீன் கூட அதில் இருக்குது. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடிக்கிறதுக்கும் யூஸ் ஆகுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த பக்கம் செங்கற்கல்களை வச்சு கட்டியிருக்காங்க. தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே செங்கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஒரு பெரிய நீர்த்தேக்கமாக இது இருந்திருக்கு. ஸோ இதில் வந்து இங்கே கோட்டை கட்டினவங்க வந்து தங்கிக்கிறதுக்கோசரம் இந்த குளம் வந்து கட்டப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் துளைகள் இருக்குது சைடில். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், ஒரு நிறைய இந்த குளத்துக்குள்ளே வந்து நிறையா இந்த கல்லுலாம் கிடக்குது. அதே மாதிரி இங்கே கட்டின அந்த கல்லாகட்டும், அதே மாதிரி இது ஒரு உரல் போன்ற ஒரு அமைப்பில் இருக்குது. ஸோ இதுவும் உள்ளுக்குள்ளே தான் கிடக்குது, தண்ணிக்குள்ளே கிடக்குது. அங்கங்கே துளைகள் இருக்குது. ஸோ ஒரு அற்புதமான ஒரு இடம்னே நம்ம சொல்லலாம். இடிஞ்சு கிடக்கக்கூடிய இந்த செங்கற்களை பாருங்கள், எல்லாம் இடிஞ்சு இடிபாடில் கிடக்கிற மாதிரி கிடக்குது செங்கற்கள்.
இந்த கோட்டை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து கொங்கனாபுரம் தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககிரி வந்துட்டு இருக்கக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ரைட் சைடில் வந்து வரதங் வரதங்காட்டானூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து நேராக உங்களுக்கு வந்து பாதை பிரியுது. ஸோ அதுலேயே வந்தீங்கன்னா நேராக வந்து இந்த பழைய துர்க்கம் கோட்டைக்கு வந்துடலாம். கீழே வந்து கொஞ்சம் காட்டுக்குள்ளே வர மாதிரி தான் இருக்குது. ஸோ அங்கே வண்டி நிறுத்திட்டு அப்படியே மேலே ஏறி வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த கோட்டையை நீங்கள் வந்து பார்க்கலாம். அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதிகம் நம்ம யூடியூப்ல ஆகட்டும் யாரும் காணொலி அதிகம் எடுத்து போடாதனால நம்மளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவு இங்கே இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து நம்ம காணொலி எடுத்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து கீழே இறங்கி போகிறோம். இப்போ அப்படியே போகலாம். இன்றைக்கி நம்ம இங்கே வந்துட்டு இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த கோட்டையோட சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கிட்டு மேலே என்னென்ன இடங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு பாருங்கள், சுற்றி எவ்வளோ அருமையான ரம்மியமான இடங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு இப்போ நம்ம வந்து கீழே இறங்கி போகலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி பழமையான புராதன சின்னங்களாகட்டும் சின்ன சின்ன கோவில்கள் எதுவாக இருந்தாலுமே வந்து நம்ம கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோ காணொலி எடுத்து போகிறதோட நோக்கமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன கோவிலாக இருந்தா இருந்தாலும் அதனுடைய பெருமைகளை வந்து வெளியில் உலகுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம காணொலி எடுத்து போகிறதோட நோக்கமே. இந்த மலையோட எண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இந்த சங்ககிரி துர்க்கம், அதாவது பழைய துர்க்கம்னு சொல்லக்கூடிய இந்த மலையோட எண்டில் கல்வெட்டுகள் இருக்குன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டு தான் போயிட்டுருக்கோம். அந்த கல்வெட்டை பார்க்க பாருங்கள், காட்டுக்குள்ளே தான் போகிறோம். கிடைச்சா பரவாயில்ல, கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நான் உள்ளுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மேலே தொலைவி பார்த்தோம், மேலே வந்து எந்த விதமான கல்வெட்டுகளுமே இல்லை. இப்போது நம்ம அந்த காட்டு புதக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். மலையோட எண்டில் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எண்டுக்கு பக்கமாக வந்தாச்சாப்பா, எண்டுக்கு பக்கமாக வந்தாச்சுன்னு நினைக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். மாடெல்லாம் கட்டி மேய்ச்சிருக்காங்க. இதுலேயே ஏதாவது மலையை ஒட்டியே வந்து போனால் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஒருவேளை கீழே இறங்கி போனால் வருமோ அப்படின்னு தெரில.
இது மலையோட எண்டா அப்படின்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் வந்து இது மலையோட எண்டு இல்லை, இது ஏதோ வச்சு கட்டியிருக்காங்க. அந்த கோட்டையோட சுவர்கள் சுவர்கள் வச்சு கட்டின மாதிரி தான் இருக்குது. தெரியுங்களா? ஏதோ ஒரு கல்லுக்கட்டு மாதிரி இருக்குது. பட் ஆனால் வந்து இது உள்ளே போகுமான்னு தெரியல தம்பி. இது உள்ளுக்குள்ளே எந்த ஆழத்துக்கு போகும்னு தெரியல தம்பி.
எந்த கல்வெட்டும் கிடைக்கல. ஸோ நம்ம திரும்பி போகலாம்.
ஸோ வண்டி நீங்கள் அந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு வண்டி நீங்கள் அந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வந்து காட்டுக்குள்ளே அப்படியே அந்த பனைமரத்துக்குள்ளே பூந்து வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த இடத்துக்கு வரணும். கரெக்டாக இந்த விளக்கு தூணை ஞாபகம் வச்சுக்கோங்க. இடத்துல விளக்கு போட்டிருப்பாங்க. இந்த விளக்கு தூணை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா நேராக நீங்கள் வந்து மேலே ஏறிடலாம். அதுக்கப்புறம் சல்லுன்னு மேலே ஏறிடலாம். ஸோ அற்புதமானதான். நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நல்லா என்ஜாய் என்ஜாய் பண்ணுற மாதிரி வாங்க. ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, ஸ்நாக்ஸ்லாம். குப்பையெல்லாம் கொண்டு வந்து போடாதீங்க. பிளாஸ்டிக்லாம் கொண்டு வந்து போட்டு அசுத்தம் பண்ண வேண்டாம். சாப்பாடுலாம் கொண்டு வந்து சாப்பிட்டு நீங்கள் நிம்மதியாக ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு இடம். மேலே வந்து தண்ணி ஃபெசிலிட்டி பாலிலாம் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா பாலிக்குள்ளே இறங்க வேண்டாம். தண்ணியெலாம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு அற்புதமான ஒரு அழகான வந்து ஒரு கோட்டையாக இருந்திருக்கு. இதை வந்து தொழில்துறை வந்து பார்த்தோன்னா கண்ட்ரோல் எடுத்து இதை வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும். சமண துறவிகள் தங்கின இடம் ப்ளஸ் வந்து கோட்டை கட்டினது எல்லாமே வந்து பார்த்தோன்னா இன்னும் தெரியாமலே இருக்குது இந்த இந்த கோட்டையோட சிறப்புகள். மீண்டும் அடுத்து ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம். இந்த இடத்துல வந்து தான் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து இதை இந்த பக்கம் மேலே ஏறி போனோம் அப்படின்னா அந்த இடத்துல மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏறத்துக்கு உண்டான அந்த விளக்கு தூண் இருக்கும். அதுலேருந்து அப்படியே மேலே ஏறி போனீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கோட்டைக்கு நம்ம போகலாம். தெரியுது பார்த்தீங்களா? கோட்டைக்கு நம்ம போகலாம்.